ஹாய், நம்ம இப்போ வந்து கொத்தரங்காய் வந்து வேக வச்சுக்கலாம். கல் உப்பு சிறிது, மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து கொத்தரங்காய் செய்கிறது பார்க்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. நாங்கள் இப்போ கொத்தரங்காய் வேர்க்கடலை போட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்க. வாணலி சூடாயிருச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம் சிறிது, சோம்பு சிறிது தாளிச்சுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் ஆனியனையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வணங்கி வரட்டும் எண்ணெய் பிரிஞ்சு. இது வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. நான் ஏற்கனவே கொத்தரங்காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. நம்ம இந்த சமயத்தில் வேக வச்சு வச்சுருக்க கொத்தரங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். காய் வணங்குறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் தேங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்து, வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலையும் தேங்காயும் பொடி செஞ்சு வச்சு பாருங்கள். இந்த அளவு பதம் இருந்தால் போதும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இது கூட நாம் தேவைக்கு ஏற்ப தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், தனி மிளகாய் தூள் சிறிது, காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாம் சேர்த்து இப்போ கலந்து கொடுங்க நல்லா. இந்த ஆயில்லையே கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டு கிளறி எடுத்துக்கலாம். ஈஸியான முறையில் செய்யலாங்க இது. நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கலந்து கொடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வந்து வேர்க்கடலையும் தேங்காயும் பொடி பண்ணி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. வேர்க்கடலை கிடத்துனால கொஞ்சம் அடி பிடிக்கும். நல்லா கலந்து கொடுங்க.
வித்தியாசமான முறையில் கொத்தரங்காய் வேர்க்கடலை சேர்த்து செஞ்சது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you to all. எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். சூடான சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு.